ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் இந்திய வேளாண் பருவ காலங்கள் பார்க்க போகிறோம். இதில் வந்து வேளாண் பருவம் எது, அதில் வந்து முக்கிய பயிர்கள், வட மாநிலங்களில் என்னென்ன முக்கிய பயிர்கள் பண்ணுவாங்க, தென் மாநிலங்களில் என்னென்ன முக்கிய பயிர்கள் பண்ணுவாங்கன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காரிஃப் பருவம், அது வந்து ஜூன் டு செப்டம்பர். அப் அந்த பருவத்தில் வந்துட்டு வட மாநிலங்களில் வந்து நெல், பருத்தி, மக்காச்சோளம், சோளம், கம்பு, உளுந்து இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. தென் மாநிலங்களில் வந்து நெல், கேழ்வரகு, மக்காச்சோளம், கம்பு, நிலக்கடலை இதெல்லாம் பயிர் பண்ணுவாங்க. அடுத்தது ராபி பருவம். அதில் வந்து அது வந்து அக்டோபர் டு மார்ச். வ இதில் வந்து வட மாநிலங்களில் வந்து கோதுமை, பருப்பு, ஆளி விதைகள், கடுகு, பார்லி அதெல்லாம் வந்து பயிர் பண்ணுவாங்க. அதே தென் மாநிலங்களில் வந்து நெல், மக்காச்சோளம், கேழ்வரகு, கம்பு, நிலக்கடலை வந்து பயிர் பண்ணுவாங்க. அடுத்து சையத் பருவம், அது வந்து ஏப்ரல் டு ஜூன். அதில் வட மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள், பழங்கள், தீவன பயிர்கள் வந்து பயிர் பண்ணுவாங்க. தென் மாநிலங்களில் வந்து நெல், காய்கறிகள், தீவன பயிர்கள் வந்து பண்ணுவாங்க. Thank you.